Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்து இருக்குங்க. அதற்கான ஒரு ப்ரோமோ வீடியோ மாதிரி சமீபத்தில் இந்த படத்தோடைய இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுக்கப்பட்ட, அதாவது ஒரு சாங்கோடைய ஒரு சீன்ஸ், அந்த ஷூட்டிங் எடுக்கப்பட்ட அந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் வந்து வைரல் ஆகின்னு இருக்கு. ரஜினி சார் அங்கே நின்றுட்டு அந்த டான்ஸ் மாஸ்டர்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஏடி ஸ்கூல்லாம் நின்றுட்டு அவர் வந்து பேசக்கூடிய ஒரு வீடியோ, ஜஸ்ட் ஒரு 7-8 செகண்ட் ஓடக்கூடிய அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வைரலாக இருக்குது. அநேகமாக இது வந்து ரஜினி சாரோடைய ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ சாங்காக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸாக போயிருந்தது. அதே போல் அந்த வேட்டையன் படத்தில் வந்து அனிருத் அவர்களும் வந்து அந்த ஒரு பாடல் வந்து இடம்பெற்றிருக்காரு அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அனிருத் அவர்களும் ரஜினி சார் கூட சேர்ந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காரு. ஸோ அது வந்து பயங்கரமாக இருப்பது எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ரஜினி சாரோட இன்ட்ரோ சாங் தான் வழக்கமாக எப்போதுமே இருக்கும். இந்த படமும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எப்போ விட போகிறாங்க இந்த சாங்கை அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டே அந்த லீவுக்கு, அந்த விடுமுறை கொண்டாட்டத்துக்காக அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒன் சாங் அங்கே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அங்கேருந்து செப்டம்பர் அக்டோபர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கேப் இருக்கும் படம் ரிலீஸுக்கு. ஸோ அங்கேருந்து ப்ரொமோஷனை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பிக்கப் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வேற லெவலில் கலக்குவாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த படம் வந்து ஒரு பேன் இந்தியா மூவி, மறந்துடாதீங்க. இதுலேயும் எல்லா இண்டஸ்ட்ரி சேர்ந்த ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ பகத் பாசில் இருக்காரு மலையாளத்துலேருந்து, தெலுங்குலேருந்து ராணா இருக்கிறாரு. அதே மாதிரி ஹிந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா அமிதாப் பச்சன் இருக்காரு. அவருடைய கல்கி படம் பார்த்தீங்கன்னா 1000 கோடி இப்போ வசூல் அடிச்சிருக்கு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் அவர் மேலே அவரோட படங்களுக்கு இன்னும் அதிகரிக்காங்க. ஸோ அங்கே பிஸ்னஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே போகும். ரஜினி சாரோட படம் ஆப்வியஸ்லி ஹிந்தியில் சொல்ல தேவையில்ல, அவருக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இந்த படத்தை இவங்க ஒழுங்காக லைக் ஆனணும். இந்த இந்தியன் செகண்ட் பார்ட்டோட தோல்வியெல்லாம் மறந்துட்டு அடுத்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த படத்து மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒழுங்காக ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா குறிப்பாக நார்த் பெல்ட்டில் இந்த படம் நல்லாவே வசூலை குவிக்குன்றது என்னோட எண்ணம்.